இவர் வந்து தமிழக முதல்வரை குறை சொல்றாரு, இதுல நியாயமாக யோக்கியமாக ஒரு விசாரணை நடைபெறுமானால் மோடி உள்ளிட்ட குஜராத் உள்ளிட்ட அத்தனை காவி பாசிஸ்டுகளும் இதுல குற்றவாளியாகுவார்கள். ஏன் அண்ணாமலை கூட குற்றவாளியாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது.
என்ன சார் சொல்றீங்க?
இந்த போதைப் பொருள் தமிழ்நாட்டுக்குள்ள எப்படி வந்துச்சு? இன்னைக்கு இங்க தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களை போதையில் ஆழ்த்தி அதிகாரத்தை சுவைப்பதற்காக கடைவாயில் ரத்தம் வழிய வழிய காத்திருக்கிறது காவி பாசிசம். இதை நீங்க மறந்துடக்கூடாது.
ஓகே, இது நீங்க சொல்றத பார்த்தா இதற்கு காரணம் எப்படி இங்கே முதல்வரை வந்து அண்ணாமலை சொல்றாரோ அதுபோல் பிஜேபி முதல்வரை விட்டால் நீங்க ஒன்றிய பிரதமர் கூட சொல்லுவீங்க போல இருக்குது. அந்த அளவுக்கு எவிடன்ஸ் இருக்கா? போற போற சொல்லக்கூடாது இல்லையா?
இல்ல, இது தி வயர்ன்ற ஒரு நம்பகத்தன்மையான செய்திகளை வெளியிடக்கூடிய வயர் கட்டுரை இருக்கிறது. அதானி அந்த துறைமுகத்தை குற்றம் சொல்லிட்டு தான் நீ அடுத்தவங்க மேல கையை காட்டணும். ஒரு விரல் நீட்டும் போதே 3 விரல் உன்னை நீட்டி உன்னை நோக்கி தான் இருக்குதுன்றதை நீ மறந்துட்டீங்களா அண்ணாமலை? இந்த ஜாஃபர் சாதிக்குல பிடிப்பட்ட போதைப் பொருளோட மதிப்பு, சந்தை மதிப்பு வெறும் 2000 கோடி ரூபாய். இதுக்கே கதற அண்ணாமலை குஜராத்ல இதுவரை கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களுடைய மதிப்பு மட்டுமே லட்சம் கோடியை தாண்டும். அதே போல அதே ஆண்டு 2023லயே 21,000 கோடி ரூபாய்க்கான போதைப் பொருட்கள் 2 கண்டெய்னர்ல துபாயில இருந்து வருது. நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க, இங்க எங்க சிக்கல் இருக்குன்றத சொல்ல வரேன். உடனே என்ன பண்றாங்க, அந்த கண்டெய்னரை திறந்து கூட பார்க்கல, திறந்து பார்க்காமயே வெளியே போறதுக்கான அனுமதி கொடுத்துட்றாங்க. முத்ரா துறைமுகத்தோட, அதானியோட முத்ரா துறைமுகத்தின் தலைமை அதிகாரி ஹர்ஷ சங்கமி அப்படின்றவங்க மதுவிலக்கை அமுல்படுத்தப்பட்டிருக்கிற குஜராத் தான் போதைகளின் தலைநகரம்.
என்ன சார் சொல்றீங்க?
போதை பொருள், ஆமா, உளவுத்துறை கொடுத்த அந்த அதிர்ச்சிகரமான, தமிழகத்தில் திட்டமிட்டு பரப்பப்படுகிற அதிர்ச்சிகரமான அந்த செய்தியை கேட்டுதான் முதல்வர் இதில் ஈவு இறக்கமே பார்க்காமல் கடுமையாக நடவடிக்கை எடுங்க அப்படின்னு தொடர்ந்து கடந்த ஒரு மாதமாகவே அதை சொல்லிக்கிட்டு இருக்கிறார். அப்படிதான் அந்த ஜாஃபர் சாதிக் அப்படின்றவரும் சட்டவிரோதமாக அது கடத்தப்பட்டு, அது கேள்விப்பட்ட உடனே அந்த செய்தி வந்த உடனே அவரை கட்சியை விட்டு அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கிறாங்க.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை நிறுவனர் எழுத்தாளர் தோழர் பெரியார் சரவணன். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
ஒரு வார காலமாவே பாத்தீங்கன்னாக்க கடத்தல், அதாவது போதை வஸ்துக்களுடைய விஷயம் அதிகரித்து விட்டது. தமிழ்நாடு வந்து சென்னை வந்து போதை வஸ்துக்களின் தலைநகரமா அப்படின்ற கேள்வி கேட்கிற அளவுக்கு அண்ணாமலை ஒரு பூதாகரமான கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். இது தமிழ்நாடு முழுக்க ஒரு பேசும் பொருளாக இருக்கிறது. குறிப்பாக நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா மதுரையில கூட அந்த போதைப் பொருட்கள் பிடிபட்டிருக்கிறது. jaffer Sadiq அவருடைய விஷயமும் பெரிய பூதாகரம் வெடித்திருக்கிறது. இது ஏதோ ஆட்சிக்கே ஆபத்து போல் சித்தரிக்க தொடங்கியிருக்கிறார்கள். அந்த கூற்றில் கொஞ்சம் கூட உண்மை இல்லையா? இந்த தொடர் சம்பவங்களை, இந்த போதை கடத்தல் விவகாரத்தை எப்படி பாக்குறீங்க?
முதல்ல ஒரு செய்தியை சொல்ல விரும்புறேன். இந்த குமுளி, போடி மெட்டு போன்ற பகுதிகளில் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, சட்டவிரோதமாக கஞ்சா பயிர் பண்ணுவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இது ஏறக்குறைய எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு செய்தி தான். அப்புறம் ஆந்திராவில் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த கஞ்சா ஆந்திரா வழியா வரும். குமுளி, போடி போன்ற பகுதிகளில் சட்டவிரோதமாக விளைவிக்கக்கூடிய இந்த கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள், ஆந்திராவிலிருந்து வரக்கூடிய போதைப் பொருட்கள் சின்ன சின்ன பொட்டலங்களாக 5 ரூபா 10 ரூபா பொட்டலங்களாக போட்டு ஒரு சில பகுதிகளில் ரிட்டைலா ஒரு ரகசியமா அதை வித்துக்கிட்டு இருப்பாங்க. இது ஏறக்குறைய இது எல்லாத்துக்குமே இது ஒன்றும் அதிசயமான செய்தியில தெரிஞ்ச செய்தி தான், அது இருக்கிற ஒரு விஷயம்தான். ஆனா சமீப காலமா நாம கேள்விப்படக்கூடிய போதைப் பொருள் இருக்குல்ல, அதிகபட்சம் எதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம் அப்படின்னா பிரவுன் சுகர் அப்படின்னு ஒண்ணு கேள்விப்பட்டிருப்போம். அதை நம்ம பார்த்திருக்க மாட்டோம், பிரவுன் சுகர்னு கேள்விப்பட்டிருப்போம். அந்த பிரவுன் சுகர் யாருக்கிட்ட புழங்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூப்பர் எலைட்டுன்னு சொல்லுவாங்க. எலைட்லயே உயர் ரகத்திலேயே உயர்ந்த ஒரு உயர் ரகம் சூப்பர் எலைட்டுன்னு சொல்லக்கூடிய விளையாட்டு வீரர்கள், சினிமா நட்சத்திரங்கள், தொழிலதிபர்கள், அவர்களோட குழந்தைகள் அந்த பிரவுன் சுகரை பயன்படுத்துவதாக நமக்கு ஜாடமடையா தெரியும். அது ஒன்றும் அக்யூரேட்டாலாம் தெரியாது. ஒரு பிரவுன் சுகர் அப்படின்னு சொல்லி ஒரு போதைப் பொருள் இருக்கு அப்படின்றத நாம பத்திரிகைகள் வாயிலாகவும் மற்ற நடவடிக்கைகள் மூலியமாகவும் தெரிஞ்சுக்கலாம். அந்த கஞ்சாவை நம்ம பார்த்திருப்போம். அது உழைக்கும் மக்கள்கிட்ட, ரிக்ஷா ஓட்டக்கூடியவர்கள், மூட்டை தொழிலாளிகள், இது போன்ற நபர்கள் ஒரு மலிவான போதைக்காக அதை, விலை குறைவான போதைக்கு அதை பயன்படுத்துவாங்க. ஸோ இதுதான் நமக்கு தெரிஞ்ச ஒரு போதை கலாச்சாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுதான். ஆனா இப்ப என்ன நம்மகிட்ட பேச்சு அடிபடுதுன்னா, கொக்கைன் அடிபடுது, கேட்டமைன் அப்படின்ற ஒரு வாயிலே நுழைய மாட்டேனுது அந்த வகை.
டக்ளஸ்
அது மாதிரியான பெயர்கள் எல்லாம் இன்னைக்கு புதுசா புழக்கத்துல வருது. சமூகத்துக்குள்ள புதுசா புழக்கத்துல எது எதெல்லாம் வருதுன்னா, இந்த கேட்டமைன் போன்ற ஹெராயின் சொல்லக்கூடிய இதுலயே நிறைய வெரைட்டி வேரியேஷன் இருக்குது. அப்புறம் வெறும் லேப்லயே உருவாக்கக்கூடிய போதைப் பொருட்கள், கெமிக்கல் மூலியமா லேப்லயே உருவாக்கக்கூடிய போதைப் பொருட்கள், இதெல்லாம் இன்னைக்கு ரொம்ப தமிழ்நாட்டுல பிடிபட்டுக்கிட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம், ஏன் இங்க நடமாடுது அப்படிங்க போதுதான் நமக்கு இதுல ஏதோ ஒரு உள்குத்து அரசியல் இருக்குமோ அப்படின்ற அச்சம் வருது. இது நிச்சயமா இயல்பானது கிடையாது. ஒரு கஞ்சாவை பிடிச்சாங்க, 1 கிலோ பிடிச்சோம், 2 கிலோ பிடிச்சோம், 10 கிலோ பிடிச்சோம்னா நம்மளால அதை புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா அதுக்கான கன்சியூமர் இருக்கிறாங்க. ஆனா இது போன்ற வாயிலே நுழையாத பெயர்களை கொண்ட புதிய புதிய போதைப் பொருட்கள், லத்தீன் அமெரிக்க நாடுகள்ல சரளமா புழக்கத்தில் இருக்கக்கூடிய போதைப் பொருட்கள் எல்லாம் இங்க வந்து புழக்கத்துல இருக்குது அப்படின்னா நமக்கு அதிர்ச்சியா இருக்குது, ஆச்சரியமா இருக்குது. நீங்க ஏற்கனவே குறிப்பிட்டது போல அரசுக்கு இது கெட்ட பெயரா அப்படின்னா அரசுக்கு ஒரு நெருக்கடியை ஏற்படுத்துவதற்காக திட்டமிட்டு செய்கிறார்களோ என்கின்ற அச்சம் என்னை போன்ற ஒரு சமூக நோக்காளர்களுக்கு இருக்கு.
அண்ணாமலை சொல்றதையும் அட்ரஸ் பண்ண போக முடியாதுல்ல. இப்ப பிடிபட்டு இருக்கு, ஜாபர் சாதிக் பிடிபட்டிருக்காரு, அதுக்கு முன்னாடி திரைப்பட இயக்குனர் அமீர்லாம் இருப்பதாக சொல்கிறார்கள், திமுகவோட அயலக செயலாளர் இருந்திருக்கிறார். இதெல்லாம் வந்து ஒரு கட்சி பிரமுகர் இருப்பதனாலேயே அதை கடந்து போக முடியுமா என்ன?
இல்ல அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கட்சி அப்படின்றது ஒரு 1-1.5 கோடி பேர் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இன்ஸ்டிடியூஷன். அது பெரிய மாஸ் இன்ஸ்டிடியூஷன். தமிழ்நாட்டுல ஒரு பெரிய கட்சி அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க திமுக சொல்லலாம். அதுல நிர்வாகிகளும் மக்கள் தானே. மக்கள் சமூகத்துல ஒரு சட்டம் ஒழுங்கு மீறல்கள் என்னென்னலாம் நடக்குமோ அதை கட்சியினரும் செய்வாங்க. அப்படிதான் அந்த ஜாஃபர் சாதிக் அப்படின்றவரும் சட்டவிரோதமாக அது கடத்தப்பட்டு, அது கேள்விப்பட்ட உடனே அந்த செய்தி வந்த உடனே அவரை கட்சியை விட்டு அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கிறாங்க. புரியுதுங்களா? அவரை உடனே உடனடியா கைது பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் நிலைமை வருது. அந்த விஷயத்துல காவல்துறையோட நடவடிக்கைகள் உண்மையிலேயே பாராட்ட தகுந்தது. ஏன்னா தொடர்ந்து நீங்க ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். முதல்வர் எதற்குமே கவனம் செலுத்தாத, பெரிய அளவுல வந்து அழுத்தி அழுத்தி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா போதைப் பொருள். ஆனா கடந்த ஒரு மாதமாக போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்குவது, மாணவர்கள்ட்ட போதை பழக்கங்கள் இல்லாமல் பார்த்து கொள்வது, சமூகத்தில் போதை பழக்கங்களை அடியோடு நிறுத்துவது அப்படின்ற போன்ற கருத்துக்கள் முதல்வர்கிட்ட இருந்தே வருது. அப்ப நான் இந்த அச்சம், இவர்கள் திட்டமிட்டு இங்க பரப்பப்படுகிறார்களோ அப்படின்ற ஒரு அச்சம் முதல்வருக்கே இருக்குது அப்படின்றதான் நான் புரிஞ்சிக்க முடியுது. அப்ப இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா முதல்வரோட கவனத்துக்கு போகுது, உளவுத்துறை மூலியமாக கவனத்துக்கு போகுது. அப்ப அதனாலதான் அந்த உளவுத்துறையோட செய்தியை கேட்டுதான் முதல்வர் தொடர்ந்து இது தொடர்பாக, ஏன்னா அவருக்கு அந்த செய்திகள் வரும்ல, ஏன்னா டெய்லியும் வந்து ஐஎஸ்ஆ இருக்கட்டும், எஸ்பிசிஐடியா இருக்கட்டும், கியூ பிரான்ச்சியா இருக்கட்டும், எஸ்பிசிஐடிலேயே வந்து ரிலீஜியன் விங்க் இருக்குது. இது எல்லா பிரிவா இருந்தாலும் உடனடியா உடனே உடனே தினமும் வந்து ரிப்போர்ட் பண்ணியே ஆகணும் யாருக்கு, முதல்வருக்கு. அந்த அடிப்படையில உளவுத்துறை கொடுத்த அந்த அதிர்ச்சிகரமான தமிழகத்தில் திட்டமிட்டு பரப்பப்படுகின்ற அதிர்ச்சிகரமான அந்த செய்தியை கேட்டுதான் முதல்வர் இதில் ஈவு இறக்கமே பார்க்காமல் கடுமையாக நடவடிக்கை எடுங்க அப்படின்னு தொடர்ந்து கடந்த ஒரு மாதமாகவே அதை சொல்லிக்கிட்டு இருக்கிறார். அந்த அச்சத்தை அந்த வெளிப்பாடு தான் பாத்தீங்கன்னா தொடர்ந்து நீங்க தமிழகம் முழுவதும் நிறைய போதைப் பொருளை வந்து பிடிக்கிறாங்க.
ஓகே
இது திட்டமிட்டு திணிக்கப்படுவதா தான் நான் பாக்குறேன்.
ஓகே ஓகே, அப்ப வந்து திட்டமிட்டு திணிக்கப்பதா சொல்றீங்க. ஓகே, அப்ப வந்து தமிழ்நாடு வந்து போதை வஸ்துக்களின் தலைநகரம்னு அட்ரஸ் பண்றாருல்ல அண்ணாமலை, அது தமிழ்நாடு அந்த புள்ளி விவரங்கள் என்ன சொல்லுகிறது?
இல்ல,
தமிழ்நாடுல அப்படி வந்து இந்தியாவிலேயே அதிகரித்திருக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
நாங்க
அதுக்கு இருந்த பதில் இருந்தா சொல்லுங்க நீங்க.
அண்ணாமலை போன்ற கூற்றுக்கு வந்து நம்ம பதில் சொல்லணும் அப்படின்ற இடத்துக்கு நான் வரல. ஆனா இந்திய அளவிலேயே நீங்க பார்க்கக்கூடிய செய்திகள்னு ஒண்ணு இருக்குது இல்ல, ஒரு பிறப்புறுப்புன்னு ஒண்ணு இருக்கும். எதுக்கா இருந்தாலும் ஒரு ஊற்றுக்கண் இருக்குமா இல்லையா? அப்ப போதையோட ஊற்றுக்கண் எது? மதுவிலக்கை அமுல்படுத்தப்பட்டிருக்கிற குஜராத் தான் போதைகளின் தலைநகரம்.
என்ன சார் சொல்றீங்க?
போதை பொருள், ஆமா, இத்தனைக்கும் அங்க வந்து போதையை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு நாடு முழுவதுமே வந்து மதுவிலக்கு வந்து அமுல்படுத்தப்பட்டிருக்கு. அங்க குஜராத்லாம் நாங்கெல்லாம் போனவங்க, கிராமம் கிராமமா சுத்தினவங்க.
சரி,
நீங்க அங்க குஜராத்துக்கு போனீங்கன்னா பேர் தான் அப்படி இருக்கும். இப்ப ஒரு பிறந்த நாள் விழா, ஒரு திருமண விழா அப்படின்னா அங்க சரக்கு இல்லாம அந்த விழாவே நடக்காது.
குஜராத் நீங்க ஓகே, நீங்க சொல்றது போல நான் எடுத்துக்கிறேனே. எப்படி கஞ்சா வந்து ஆரம்பத்துல வந்து சாதாரண கிராமங்களோட புழங்கப்பட்டதோ அதுபோல் குஜராத்லயும் கூட மறைமுகமாக நடக்கலாம். ஆனால் போதை வஸ்து தலைநகர்னா இப்ப சொல்லக்கூடிய இந்த அபின் இந்த மாதிரியா கிராயின் இந்த மாதிரியான விஷயம் சொல்றாங்களே அயல்நாட்டு பதம், அந்த மாதிரி புள்ளி விவரங்கள் குஜராத்தின் தலைநகரம் சொல்வதற்கு அர்த்தங்கள் இருக்கா? எவிடன்ஸ் இருக்கான்னு நான் கேட்கிறேன்.
இருக்குது இருக்குது. எவிடன்ஸ் வந்து நாம கொடுக்க வேண்டியது இல்லை, அங்க குஜராத்தை சேர்ந்தவங்களே எவிடன்ஸ் கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த போதைப் பொருள் தமிழ்நாட்டை விட்டுங்க, நீங்க தமிழ்நாடுன்றதை மறந்துடு, இந்தியாவுனே எடுத்துக்கங்க. இந்தியா முழுவதுமே போதைப் பொருள் அதிகமாக புழக்கத்தில் சமீப காலங்களில் அதிகமா புழக்கத்துல இருக்கிறதுக்கு காரணம் அதானியோட போர்ட்டுகள் வந்ததுக்கு பிறகுதான், அதானி துறைமுகங்கள் வந்ததுக்கு பிறகுதான் பாகிஸ்தான்ல இருந்து, ஆப்கானிஸ்தான்ல இருந்து, துபாயில இருந்து, மேற்கு வங்கத்திலிருந்து பெரிய அளவுல போதைப் பொருட்கள் அதானி துறைமுகத்தின் வழியாகத்தான் வருது. இதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்கிறப்ப, அந்த குஜராத்ல இருக்கக்கூடிய ஏடிஎஸ்ன்னு சொல்றோம் பாத்தீங்களா, ஆன்டி டெரரிஸ்ட் கோடுன்னு சொல்லக்கூடிய, அது வந்து போதைப் பொருளையும் கண்காணிக்குது. போதைப் பொருளுக்குன்னு தடுப்பு தனியா இங்க வச்சிருக்காங்க பாத்தீங்களா. அங்க வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா போதைப் பொருளும் தீவிரவாத தடுப்பு காவல் படை இருக்கு பாத்தீங்களா, இது ரெண்டுமே ஒன்னா இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்ப அவங்க பிடிச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு தகவல் வருது. யார் அந்த தகவலை கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்கிறப்ப, முத்ரா துறைமுகத்தோட, அதானியோட முத்ரா துறைமுகத்தின் தலைமை அதிகாரி ஹர்ஷ சங்கமி அப்படின்றவங்க 200 கோடி ரூபாய் மதிப்பிலான ஹெராயின் துறைமுகத்திற்கு வந்திருக்கிறது அப்படின்னு யாருக்கு தகவல் கொடுக்குறாங்க? ஏடிஎஸ்க்கு தகவல் கொடுக்குறாங்க. ஆனா 2021க்கு பிறகு, அதாவது அதானி கைக்கு எல்லாம் நிர்வாகங்கள் முழுமையாக போனதுக்கு பிறகு பெரிய அளவுல வந்து அங்க போதைப் பொருட்கள் குஜராத் வழியாக இறக்குமதி செய்யப்பட்டு இந்தியா முழுவதும் சப்ளை செய்யப்படுகிறது. அதே போல இன்னொரு செய்தியையும் அவங்க குறிப்பிடுறாங்க. யாரு குறிப்பிடுறாங்கன்னா ஹர்ஷ சங்கமின்றவங்க குறிப்பிடுறாங்க. 2022 ஜூலைல 75 கிலோ கொகைன், 75 கிலோ கொகைனை வந்து கையும் களவுமா பிடிச்சி ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாட்ட ஒப்படைச்சிருக்கிறாங்க.
ம்.
இதுவும் யாரு சொல்றா? ஹர்ஷ சங்கமி தான் சொல்றாங்க. இப்படி இப்படி பிட்டு பிட்டா பிடிச்சாங்க பாத்தீங்களா? 200 கிலோ, 75 கிலோ அப்படின்னு பிட்டு பிட்டா பிடிச்சாங்க பாத்தீங்களா? இப்படி 2021ல இருந்து 2022 வரை மட்டுமே 5956 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள்.
ம்.
கற்பனையே பண்ண முடியாது. இதை விட ஒரு அதிர்ச்சியான செய்தி, நீங்க முதல்ல கேட்டதுக்கு ஒரு அதிர்ச்சி அடைஞ்சீங்களா, 200 கோடி ரூபாயா அப்படின்னு கேட்டீங்கல்ல.
ம்.
2023ல 9,000 கோடி ரூபாய் மதிப்பிலான ஹெராயினை கைப்பற்றி இருக்கிறாங்க அதே அதானி போர்ட்ல.
ஓ.
9,000 கோடி, நீங்க கற்பனையே பண்ண முடியாது இதெல்லாம். அவ்வளவு போதைப் பொருட்கள் அங்க இருக்குது. அதே போல அதே ஆண்டு 2023லயே 21,000 கோடி ரூபாய்க்கான போதைப் பொருட்கள் 2 கண்டெய்னர்ல துபாயில இருந்து வருது.
ம்.
நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க, இங்க எங்க சிக்கல் இருக்குன்றத சொல்ல வரேன்.
சரி சரி.
துபாயில இருந்து 2 கண்டெய்னர்ல போதைப் பொருள் வருது. இந்த போதைப் பொருள் மேல அவங்க அந்த துறைமுக அதிகாரிகள் எல்லாம் சந்தேகப்படுறாங்க. உடனே என்ன பண்றாங்க, அந்த கண்டெய்னரை திறந்து கூட பார்க்கல, திறந்து பார்க்காமயே வெளியே போறதுக்கான அனுமதி கொடுத்துட்றாங்க. ஹையர் அபிஷியல் என்ன சொல்லுது, உளவுத்துறை ஒரு தகவல் கொடுக்குது. எதுக்கு? அந்த அத்தாரிட்டி ஆஃப் அந்த ஹார்பருக்கு, அதுல சிகப்பு கயிறு கட்டி சிகப்பு ரிப்பன்ல சீல் வைக்கப்பட்டிருக்குதுன்னு வருது. ஆனா அதை வந்து என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அதை திட்டமிட்டு அங்க இருக்கக்கூடிய கீழ்மட்டத்துல இருக்கக்கூடியவங்க எல்லாம் வெளியே தேடுறாங்க. அதை வந்து திறந்து கூட பார்க்கல. அதை திறந்து கூட பார்க்காம திட்டமிட்டே புழக்கத்துல விடுறாங்க. இந்த ஜாஃபர் சாதிக்குல பிடிப்பட்ட போதைப் பொருளோட மதிப்பு, சந்தை மதிப்பு வெறும் 2000 கோடி ரூபாய். இதுக்கே கதற அண்ணாமலை, குஜராத்ல இதுவரை கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களுடைய மதிப்பு மட்டுமே லட்சம் கோடியை தாண்டும். ஏறக்குறைய ஒரு தமிழ்நாட்டோட வருடாந்திர பட்ஜெட்டையே அது தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு போயிட்டு இருக்குது. அதுக்கு என்ன சொல்ல போறாரு? அதுக்கு யாரை குற்றம் சொல்ல போறாரு? யோகியவான் முதலில் என்ன செய்யணும்? குஜராத் அரசை, அதானி அந்த துறைமுகத்தை குற்றம் சொல்லிட்டு தான் நீ அடுத்தவங்க மேல கையை காட்டணும். ஒரு விரல் நீட்டும் போதே 3 விரல் உன்னை நீட்டி உன்னை நோக்கி தான் இருக்குதுன்றதை நீ மறந்துட்டீங்களா அண்ணாமலை? ஆக இப்படி தொடர்ந்து அங்க பிடிக்கப்படக்கூடிய இந்த போதைப் பொருட்கள் இந்தியா முழுவதும் பரப்பப்படுது. இப்ப கூட ஒரு செய்தியை தேடிட்டு இருக்கிறேன். என்ன செய்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா, குஜராத்ல வந்த 20,000 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருளை வந்து ஏடிஎஸ் வந்து சீஸ் பண்ணிடுது. அதை கைப்பற்றின உடனேயே கோர்ட்டுக்கு எவிடன்ஸ் போகணும்ல. கோர்ட்ல போய் இவங்க ஒரு மனு போடுறாங்க. ஏடிஎஸ்ஏ ஒரு மனு போடுது. என்னன்னு போடுது? நாங்க இது மாதிரி பிடிச்சோம், பிடிச்சதை காணா போச்சு, 20,000 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருள் காணா போச்சுன்னு கோர்ட்ல சொல்றாங்கங்க. அதுக்கான ரெக்கார்டு <laughs> அததான் சொல்றேன்.
என்ன சார் சொல்றீங்க? அதிர்ச்சியா இருக்கு.
அப்ப இது குஜராத் விசாரணை முகமையும் அங்க அதானி போர்ட்ல இருக்கக்கூடிய ஒரு சில நிர்வாகிகளும் திட்டமிட்டு தான் இதை இறக்குமதி பண்ணி வெளியே அனுப்புறாங்க. இது அரசுகளுக்கு நல்லா தெரிஞ்சிருக்குது. அப்ப இதுல இருந்து நாம என்ன புரிஞ்சுக்க முடியும்? இந்தியாவிலேயே நீங்க இந்திய வரலாறை எடுத்து பாருங்க. இந்திய வரலாறுல இது மாதிரி ஒரு போதைப் பொருள் கடத்தப்படுவது என்பது வேற எங்கேயுமே அதானி போர்ட்டை தவிர வேற எங்கேயுமே நடக்கல. இதெல்லாம் வந்து மிராக்கிள். இது 9,000 கோடி ரூபாய், 20,000 கோடி ரூபாய் அப்படின்றதெல்லாம் வந்து மிராக்கிள். இது யாரும் கற்பனை கூட நீங்க பண்ண முடியாது. இவ்வளவு அதிகமான போதைப் பொருட்கள் வந்து குஜராத்ல தான் வந்து இறங்குது. அதனாலதான் சொன்னேன், குஜராத் தான் இந்த போதை பொருட்களோட தலைநகரமாக விளங்குகிறது. இது அண்ணாமலைக்கு புரியணும். புரிஞ்சாலும் அவர் பேச மாட்டாருன்றது வேற விஷயம். நாம மக்களுக்கு விளக்கம் சொல்ல கடமைப்பட்டவங்கன்ற இடத்துல இருந்து நம்ம சொல்றோம்.
இல்ல இல்ல, இப்ப ஒரு முக்கியமான இந்த இடத்துக்கு வர, இப்ப வந்து இப்ப தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய அங்கங்க பிடிபடுகிற போதை வஸ்துகளுடைய இதுக்கு அடிப்படை காரணம் அரசு தான் சொல்லி குற்றச்சாட்டுறாரு அண்ணாமலை. அப்ப நீங்க சொல்ல பார்த்தா குஜராத் மாடல் என்று சொல்லப்படுகிற குஜராத்தை ஆண்ட பலகாலம் ஆண்ட பிஜேபி அங்க ஆட்சி ஆளுது, ஒன்றியத்திலும் அவர்கள் ஆட்சி ஆளுகிறார்கள். அப்படி இருக்கிற போது இது எப்படி அவர்களுக்கு தொடர்பு இருக்கும்னு அப்படி எடுத்துக்க முடியுமா? அது ஆட்சியை குறை சொல்வது சரியா?
எனக்கு
இவரை போல் அப்படி சொல்ல முடியுமான்னு?
இல்ல, நான் என்ன சொல்றேன், அவரு வந்து ஏதோ வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோ போற போக்குல சொல்லிட்டு போறாரு. நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஆதாரத்தின் அடிப்படையிலேயே சொல்றேன். இது இந்தியாவுல வேற எங்கேயுமே இவ்வளவு ஒரு ஸ்கேம் நடக்கவே இல்லை. நார்காட்டிக் ஸ்கேம்ன்றது இந்தியாவிலேயே எங்கேயுமே நடக்கல, எந்த நகரத்திலுமே நடக்கல. அவ்வளவு லம்ப் லம்பா கொள்ளை கொள்ளையாக அந்த அதானி போர்ட்ல தான் நிறைய பொருட்கள் மாட்டுது. ஆக நான் கேட்கறது நான் மாட்டினதே இவ்வளவுனா அப்ப வெளியே போனது மாட்டாதது இன்னும் எவ்வளவு இருக்கும்? அப்ப எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் இயல்பா இருக்கக்கூடிய சந்தேகம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மலைவாழ் மக்கள் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் அதிகாரத்திற்கு வந்துட்டான். அப்ப சனாதன தர்மத்தின்படி இவர்களுக்கு கல்வி கொடுக்க கூடாது. ஆனா அதை மீறி இவர்கள் வரும்போது அவர்களை போதையால் ஆழ்த்து, அந்த தலைமுறையை வீணாக்கு. ஒரு இங்கிலாந்து எப்படி தன்னோட ராஜ்யத்தை சீனாவிலும் நிறுவுவதற்காக சீனாவில் ஒரு அபினி யுத்தத்தை தொடங்கியதோ, போதைப் பொருளை பரப்பியது. அதற்கு எதிராக சீனர்கள் எல்லாம் ஒரு அபினி யுத்தம்னு ஒரு, ஏன்னா சீன இளைஞர்கள்லாம் வீணா போறாங்க, ஆண்மையற்று போகிறார்கள், அரசியலற்று போகிறார்கள், அதிகாரமற்று போகிறார்கள். ஒரு வாழும் பிணங்களாக போதைக்கு அடிமையாகி சீன இளைஞர்களை இங்கிலாந்து அரசு சீரழித்தது. அப்படி அனுப்பப்பட்ட நபர்கள்ல நம்ம டாட்டாவும் ஒருத்தர், சீனாவுக்கு கஞ்சா கடத்தியவர் தான். அப்ப அது போல இந்திய இளைஞர்களை சீரழிப்பதற்காக இவர்கள் போதைப் பொருட்களை மக்களிடம் பரவலாக்குகிறார்களோ என்கின்ற அச்சம் எங்களுக்கு போன்றவர்களுக்கு இருக்கிறது.
ஓகே, இது நீங்க சொல்ற பார்த்தா இதற்கு காரணம் எப்படி இங்கே முதல்வரை வந்து அண்ணாமலை சொல்றாரோ அதுபோல் பிஜேபி முதல்வரை விட்டால் நீங்க ஒன்றிய பிரதமர் கூட சொல்லுவீங்க போல இருக்குது. அந்த அளவுக்கு எவிடன்ஸ் இருக்கா? போற போல சொல்லக்கூடாது இல்லையா?
இல்ல, இது தி வயர்ன்ற ஒரு நம்பகத்தன்மையான செய்திகளை வெளியிடக்கூடிய வயர் கட்டுரை இருக்கிறது.
ஓகே,
குஜராத் துறைமுகத்துல நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல அந்த அர்ஷான்றவங்க கொடுத்த வாக்குமூலங்கள் இருக்கிறது. அவர்கள் கேட்ட கேள்விகள் இன்னும் உயிர்ப்போடு இருக்கிறது. அப்ப ஒரு காலத்துல எப்படி நம்ம எல்லாம் சுராபானத்திற்கும் சோமபானத்திற்கும் அடிமையாக்கி நம்மளோட ஆட்சி அதிகாரங்களை இவர்கள் பறித்தார்களோ, அது போலவே இன்னைக்கு இங்க தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களை போதையில் ஆழ்த்தி அதிகாரத்தை சுவைப்பதற்காக கடைவாயில் ரத்தம் வழிய வழிய காத்திருக்கிறது காவி பாசிசம். இதை நீங்க மறந்துடக்கூடாது. இவர் வந்து தமிழக முதல்வரை குறை சொல்றாரு. இதுல நியாயமாக யோக்கியமாக ஒரு விசாரணை நடைபெறுமானால் மோடி உள்ளிட்ட குஜராத் உள்ளிட்ட அத்தனை காவி பாசிஸ்டுகளும் இதுல குற்றவாளியாகுவார்கள். அதை யாரும் மறுக்க முடியாது. ஏன் அண்ணாமலை கூட குற்றவாளியாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது.
என்ன சார் சொல்றீங்க?
இந்த போதைப் பொருள் தமிழ்நாட்டுக்குள்ள எப்படி வந்துச்சு? தமிழ்நாட்டுல அரசு பிடிச்சது, கட்டுப்படுத்துச்சு.
அண்ணாமலை நேற்று அரசியலுக்கு வந்தவர் சார்.
சார் நான் என்ன சொல்றேன், திருடனை விட திருடனுக்கு துணை போறவனுக்கு வந்து அப்ப தண்டனை கிடையாதா?
சரி,
நீ தமிழக முதல்வரை நோக்கி கை நீட்டுகிறீர்களே, அப்ப நாங்க கேள்வி கேட்கிறோம், இந்தியா முழுவதும் இந்த போதைப் பொருள் எப்படி நடமாடுகிறது? ஐபிக்கு தெரியாம, என்ஐஏவுக்கு தெரியாம, ஒரு பிரதமருக்கு தெரியாம எப்படி நடமாடுது? இப்ப தமிழக முதல்வர் அதுக்காக தெரிஞ்ச உடனே கைது பண்ணாரா இல்லையா? தான் கட்சிக்காரனு கூட பார்க்காம ஈவு இறக்காம இல்லாம தூக்கி வெளியே போட்டாரா இல்லையா தமிழக முதல்வர்? பெரிய அளவுல இன்னைக்கு போதைப் பொருட்கள் எல்லாம் பிடிக்கப்படுது இல்ல, இதை ஏன் செய்யல? என்ஐஏ போன்ற விசாரணை முகமை ஏன் செய்யல? மத்திய அரசு ஏன் இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது? அதானின்னு நீங்க பாராளுமன்றத்துல கூட பேச விட மாட்டேன்றீங்களே. 140க்கும் அதிகமான எம்பிக்களை வெளியேற்றி விட்டு தகுதி நீக்கம் செய்து விட்டு நீங்க சபையை நடத்துறீங்களே, அப்ப அதானிக்காக. அப்ப இதையெல்லாம் பார்க்கும்போது இயல்பாகவே இந்த சந்தேகம் வருமா வராதா? அப்ப ஒரு நாணயமான நேர்மையான ஒரு விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டால் இங்கே அத்தனை ஆட்சியாளர்களும் அண்ணாமலை உட்பட இதுல குற்றவாளியாக்கப்படுவார்கள்.
ஓகே ஓகே, இது ஒரு வகையான தேர்தல் களம். அதுல வந்து கட்சிகளும் எதிர்கட்சி ஆட்சியாளர்களும் எதிர்கட்சிகளும் ஒன்றே ஒன்றே குற்றஞ்சாட்டுக்குள் இருவது. ஆனா அதெல்லாம் தாண்டி நீ சொல்லக்கூடிய அபாயகரமான விஷயம் என்னன்னா, போதை வசதிகள் அளவுக்கு அதிகமாக புழங்குவதை நம்மால் அறிய முடிகிறது. இது வந்து அடுத்த தலைமுறைக்கே ஒரு மிக முக்கியமான சிக்கலான ஒரு பெரிய பிரச்சனையா மாற வாய்ப்பு இருக்கிறது. இப்படியான ஒரு விவாத சூழலை அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி தோழர், மகிழ்ச்சி.